சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 13வது வசனம். நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன். ஆமேன். ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலியமாக நம்மோடு பேச விரும்புகிற ஒரு வார்த்தை, நான் அல்பாவும் ஒமேகாவுமாய் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப பாருங்க, கர்த்தர் தான் நம்முடைய வாழ்வின் தொடக்கமாயும் முடிவுமாயும் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம்முடைய வாழ்வு யாரால துவங்கப்பட்டது இந்த பூமியில அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, கர்த்தர் தான் நம்முடைய துவக்கம். அவர் தான் நம்மை சிருஷ்டித்தவர். கடைசியாக நாம எங்க போய் சேரப்போகிறோம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவரோடு கூட தான் போய் சேரப்போகிறோம். இந்த பூமி வாழ்க்கையை முடித்து நாம் அவரோடு கூட நித்திய நித்தியமாக வாழும்படியாக அவரோடு கூட தான் போய் சேரப்போகிறோம். அப்ப இங்க துவங்கினவரும் அவர்தான், நம்முடைய முடிவா இருக்க போகிறவரும் அவர்தான். அப்ப இந்த காரியத்தில் ஆண்டவர் ஒரு சொல்ல விரும்புகிற ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கைக்குள்ள அநேக காரியங்களை கர்த்தர் துவங்குகிற தேவனாகவும் முடிக்கிற தேவனாகவும் இருக்கிறார். இப்ப நீங்க ஒரு பிரச்சனைகளின் ஊடாக, போராட்டங்களின் ஊடாக, யுத்தங்களின் ஊடாக தொடர்ந்து கடந்து போய் கொண்டு இருக்கிறீர்களானால், ஒருவேளை அந்த காரியங்கள்ல முடிவில்லாம போய் கொண்டிருக்கிறதானால் தேவன் அதை பார்த்து கொண்டே இருக்கிறார். ஏன்னா உங்களோடு கூட இருக்கிற தேவன் அந்தமுமாய் இருக்கிற தேவனாய் இருக்கிறார், முடிவை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் அந்த காரியங்களை, நீங்க என்னைக்கு அந்த காரியங்களை அவர்கிட்ட கமிட் பண்றீங்களோ, ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம் வரும் பொழுது, ஒரு யுத்தம் நேரிடும் போது, நீங்க மீள முடியாத ஒரு காரியங்களுக்குள்ளாக, நெருக்கங்களுக்குள்ளாக நீங்க போகும்போது, என்னைக்கு அந்த காரியத்தை கர்த்தர்கிட்ட கமிட் பண்றீங்களோ அன்றைக்கு கர்த்தர் அதை பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறார். பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிற தேவன் அதை முடிவுக்கு கொண்டு வரவும் வல்லவராய் இருக்கிறார். அதனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயமாக நான் ஆதியும் அந்தமுமா இருக்கிறேன். நீ ஒப்பு கொடுத்த அன்னைக்கே அந்த காரியம் என் கரத்துல தான் இருக்கிறது. அதனால் அந்த காரியத்தை நிச்சயமாக ஒரு சமாதானமாக முடித்து கொடுக்கவும் நான் வல்லவராய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த ஒவ்வொரு ஆசீர்வாதங்களும் கூட, ஒரு திருமண பந்தமாக இருக்கட்டும், ஒரு குடும்பமாக இருக்கட்டும், கர்த்தர் தொடங்கி வைத்த அந்த குடும்பம், கர்த்தர் தொடங்கி வைத்த ஒரு பிஸ்னஸ், கர்த்தர் தொடங்கி வைத்த ஒரு வேலையாக இருக்கட்டும், கர்த்தர் கொடுத்த பிள்ளைகள் என்கிற ஆசீர்வாதமாக இருக்கட்டும், அதை எல்லாவற்றையும் கர்த்தரிடத்துல நாம் கொடுத்து, நாம் ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய வழியில் தொடர்ந்து நடந்து நாம் செபிக்கும் போது அதில் ஆண்டவர் என்ன செய்கிறார்? அதில் அந்தமுமாய் இருந்து சமாதானமாய் அந்த காரியங்களை முடிக்கவும் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். பாருங்களேன், ஒரு காரியத்தை அவர் துவங்குகிறார் நம்ம வாழ்க்கையில. ஆனா துவங்கப்பட்ட அந்த காரியத்துல, துவங்கப்பட்ட அந்த இந்த வாழ்க்கைக்குள்ளாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்? துவங்கின தேவனோடு கூட நாம் தொடர்ந்து நடக்க வேண்டும். அப்ப தொடர்ந்து நாம் நடந்து முடிவு பரியந்தம் நாம் கர்த்தருக்குள்ள நிலை நிற்போமானால் கர்த்தரும் நம்முடைய எல்லா காரியங்களிலும் சரி, நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, ஆதியும் அந்தமுமாக இருந்து தொடங்கப்பட்ட எல்லா காரியங்களையும், அவரால் தொடங்கப்பட்ட எல்லா காரியங்களையும் அவரால் ஜெயமாக முடிக்க முடியும் என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். தொடங்கப்பட்ட எந்த காரியமாக இருந்தாலும் பரவாயில்ல, பிஸ்னஸாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், ஒரு திருமண பந்தமாக இருக்கட்டும், அவர் கொடுத்த பிள்ளைகளாக இருக்கட்டும், ஊழியமாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் துவங்குகிறவரும் அவர்தான். சமாதானமாய் அழகாய் நேர்த்தியாய் முடிக்கிறவரும் அவர்தான். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன், தொடக்கமும் முடிவுமாய் இருக்கிறேன். பைபிள்ல கூட நீங்க பார்த்தீங்கன்னா உலகம் எப்படி சிருஷ்டிக்கப்பட்டது, எப்படியா அவருடைய வார்த்தைகள் மூலியமாக உண்டாக்கப்பட்டது என்கிற தொடக்கத்தையும் ஆதியாகமத்துல கொடுத்திருக்கிறார். அதே நேரத்துல இந்த உலகம் எப்படி முடிவடைய போகிறது, எப்படிப்பட்ட நியாய தீர்ப்புகள் வெளிப்பட போகிறது அப்படிங்கிற முடிவு காலத்தை பற்றியும் தேவன் என்ன செய்திருக்கிறார், நமக்கு அழகாய் வெளிப்படுத்தின விசேஷத்துல எழுதி கொடுத்திருக்கிறார். அதனால கர்த்தர் துவங்குகிறவர் மாத்திரமல்ல, துவங்கிவிட்டு உங்களை கைவிட்டு போகிற தேவனும் அல்ல. துவங்குகிற தேவன் உங்களோடு கூட தொடர்ந்து உங்களோடு பயணித்து அந்த காரியங்களை நடத்த விரும்புகிறார், அந்த காரியங்களை பராமரிக்க விரும்புகிறார், அதுல உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், அதுல உங்களை பெருக பண்ண விரும்புகிறார். இது எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, அவர் தொடங்கின பிசினஸா இருந்துச்சுன்னா உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். அவர் கூட தொடங்கி கொடுத்த குடும்பமாக இருந்ததனால் உங்க குடும்பத்தை ஆசீர்வதித்து பெருக பண்ணி அநேகருக்கு ஆசீர்வாதமாக உங்க குடும்பத்தை மாற்றுவார். அவர் கொடுத்த பிள்ளைகளாக இருக்கும்போது அந்த பிள்ளைகள் விருத்தி அடைந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிறவர்களாக எழும்ப பண்ணி முடிவு வரைக்கும் இருந்து பாதுகாப்பார். அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்த வேலையா இருந்ததுன்னா அந்த வேலையில அழகாய் உங்களுக்கு ஜெயத்தை கொடுத்து கூடவே இருந்து நடத்த வல்லவராய் இருக்கிறார். அவர் கொடுத்த ஊழியமாக இருந்ததானால் ஊழியத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து அபிஷேகித்து பலுகி பெருக பண்ணி அநேக ஆத்துமாக்களுக்கு ஆசீர்வாதமாக அந்த ஊழியத்தை கொண்டு செல்ல தேவன் வல்லவராய் இருக்கிறார். அதனால அவரால் தொடங்கப்பட்ட ஒரு காரியத்தை குறித்தும் அவரால் தொடங்கப்பட்ட உங்க வாழ்க்கையை குறித்தும் நீங்க பயப்பட தேவையில்லை. அதை குறித்து முழு நிச்சயத்தோடு நீங்க இருப்பீங்களா? ஆண்டவர் உங்க கூட சொல்லுகிறார், அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறேன், நான் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன். நிச்சயமாக அவருக்குள்ளாக தொடங்கப்பட்ட நம்முடைய வாழ்வு அவருக்குள்ளாகவே முடிவடையும். அவருக்குள்ளாக தொடங்கப்பட்ட நம்முடைய காரியங்கள் அவரால் ஜெயமாய் முடிவடையும். இந்த உலக ஓட்டத்தை பவுல் சொல்வது போல ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இதுவரைக்கும் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்ற வார்த்தையின்படி நல்ல போராட்டத்தை போராடி விசுவாசத்தை காத்துக்கொண்டு நம்முடைய ஓட்டத்தை எல்லா நிலைகளிலும் ஜெயமாய் முடிக்க தேவனாகிய கர்த்தர் நமக்கு அனுகிரகம் பாராட்டுவார். அதுல ஒரே ஒரு கண்டிஷன் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், தொடங்கப்பட்ட அவரோடு கூட, துவங்கின அவரோடு கூட நாம் தொடர்ந்து பயணம் செய்ய வேண்டும். முடிவு பரியந்தம் நாம் அவருக்குள் நிலை நிற்க வேண்டும். இதுதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம சரியாய் நிற்போமானால் கர்த்தர் நிச்சயமாக முடிவு பரியந்தம் நம்மை நடத்த வல்லவராயிருக்கிறார். ஆமேன். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தைகளின்படி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க. பிள்ளைகளுக்குள்ளாக காணப்படுகிற கலக்கங்கள், பயங்கள், திகில்கள் மாறுவதாக, ஒரு தெளிவு உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தினாலே பிள்ளைகளுக்குள்ளாக உம்மால் தொடங்கப்பட்ட காரியங்கள், உங்களால தொடங்கப்பட்ட எங்களுடைய வாழ்க்கை உமக்குள்ள முடிவடையவும், உம்மால் தொடங்கப்பட்ட காரியங்கள் உம்மால் ஜெயமாய் முடிவடையும் வரையும் நீர் எங்களை வழிநடத்தும்படியாய் நாங்கள் செபித்து எங்கள் முழு வாழ்க்கையை உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து நாங்கள் செபிக்கிறோம். தொடர்ந்து எங்களை நீர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆளுகை செய்யுங்க, ஆசிர்வதிங்க, வழி நடத்துங்க. இன்னும் முடிவுக்கு வராத பிரச்சனைகளோடு, போராட்டங்களோடு, யுத்தங்களோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆதியும் அந்தமுமாய் இருக்கிற தேவன் அப்படிப்பட்ட பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் முடிவுகளை தேவன் கட்டளையிட்டு பிள்ளைகளை மகிழ்ச்சிப்படுத்தும்படியாக, சந்தோஷப்படுத்தும்படியாக நான் செபிக்கிறேன். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.